அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று விநாயகர் சதுர்த்தி. இந்த நல்ல நாளில் நம்முடைய வீட்டில் நம்ம நினச்ச காரியம் நடக்கிறதுக்கு நம்ம செய்ய போகின்ற ஒரு டம்ளர் தண்ணீர் பரிகாரம். இதற்கு அதிகபட்சமாக 2லிருந்து 3 நிமிஷம் மட்டும் போதுங்க. ஆனால் ஆத்மார்த்தமாக செய்து பாருங்கள், கண்டிப்பாக விநாயகருடைய அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு பதிவு பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இன்றைய நாளில் நம்ம எல்லாருமே வீடுகளில் விநாயகருக்கான பூஜைகளாக இருக்கட்டும், ஒரு பிரசாதமாக இருக்கட்டும், நம்ம எல்லா விஷயங்களுமே செஞ்சுருப்போம். நிறைய பேர் வீடுகளில் காலையிலே நிறைய பேர் பூஜைகள்லாம் முடிச்சிருப்பாங்க. சிலர் வீடுகளில் மாலை நேரத்தில் பண்ணுவாங்க. அப்படி நம்ம பூஜைகளாக இருக்கட்டும், ஒரு தீப வழிபாடாக இருக்கட்டும், நம்ம என்ன நிறைய செஞ்சாலுமே நம்ம இப்போ செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு தண்ணீர் பரிகாரம் கூட சொல்லலாம். ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் வச்சுட்டு கண்டிப்பாக நம்ம மனசில் உங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு நிறைவேறாத ஒரு ஆசைகள் இருக்கும் பாருங்கள். 1லிருந்து ஒரு 3 விஷயங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம நிறைய பதிவில் சொல்லியிருப்போம், ஒரு விஷயங்கள் மட்டும் தான் சொல்லணும்னு சொல்லியிருப்போம். ஆனால் இந்த ஒரு பரிகாரத்துக்கு நீங்கள் 1லிருந்து ஒரு 3 விஷயங்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் நம்ம நீங்கள் வந்து நினைக்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு உண்மையாக இருக்கணும். நம்ம வந்து ஒரு காரியங்கள் நமக்கு நடக்குது அப்படிங்கிறதுனால வந்து நம்ம தேவையில்லாமல் வந்து அதீத ஒரு ஆசைகள் படுறது, நம்ம அது மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து பண்ணக்கூடாதுங்க. நியாயமான ஆசைகள் கண்டிப்பாக விநாயகர் நடத்தி வைப்பார். இதற்கு ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீர், தண்ணிங்கிறது அந்த கண்ணாடி டம்ளர் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கலாம். இல்லை பூஜைக்கு நாங்கள் தனியாக வச்சுருக்கோமானாலும் பரவாயில்ல, அதுவும் எடுத்துக்கலாம். இது மாதிரி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சோண்டு ஒரு மஞ்சள், கொஞ்சோண்டு ஒரு குங்குமம், ரெண்டுமே ஒவ்வொரு பிஞ்சு, அதை மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சுட்டு இன்று பூஜைக்கு கண்டிப்பாக எருக்கம்பூ வாங்கியிருப்போம். எருக்கம்பூ மொட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பூ விரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, 3 பூ கிடச்சா கூட போதும். இல்லாட்டி அதிகபட்சமாக 5 பூ. உங்கள்கிட்ட என்ன எருக்கம்பூ அந்த எடுத்துட்டு அதையும் வந்து நம்ம சுவாமி ரூமில் கண்டிப்பாக இன்றைக்கி சாயங்காலம், இப்போ இதை பதிவு இப்போ சாயங்காலம் பார்க்குறீங்கன்னா பூஜையில் எப்பயுமே ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுருப்போம். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு சுவாமிக்கு நைவேத்தியெல்லாம் வச்சுருப்போம். அந்த விநாயகருடைய அந்த நம்ம தீபம் ஏற்றி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது பக்கத்தில் இந்த டம்ளர் தண்ணியை வச்சுட்டு அந்த எருக்கம்பூவை போடுறப்ப ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு ஒரு 3 முறை சொல்லிட்டு அந்த 3 எருக்கம்பூவை போடுங்க. எப்பொழுதுமே இந்த எருக்கம்பூ வந்து நமக்கு இப்போ எல்லா இடங்களிலுமே கிடைக்கும். எப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த எருக்கம்பூவை பறித்து பிள்ளையாருக்கு மட்டும் வச்சு பாருங்களேன். ஏன்னா எருக்கம்பூவை நம்ம கையில் வச்சுட்டு சும்மா வந்து மனசில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் நினச்சாலே அந்த ஒரு விஷயம் உடனுக்குடனே நடத்தி கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சக்தி இந்த எருக்கம் பூவுக்கு இருக்குது. அதனால தான் எருக்கம்பூவை பிள்ளையாருக்கு சாத்திட்டு நம்ம எப்பயுமே எந்த ஒரு வேண்டுதல்கள் பண்ணாலுமே கண்டிப்பாக 100% நடக்கும். அப்படிப்பட்ட அந்த எருக்கம்பூவை ஒரு 3 பூ போடுறப்ப 3 முறை கம் கணபதியே நமகன்னு சொல்லிட்டு உங்களுடைய கோரிக்கைகள் நீங்கள் சொல்லணும். அதாவது உங்களுடைய மனசில் இருக்க அந்த ஆசைகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு விஷயங்கள் எனக்கு நடந்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும், இல்லை பசங்களுக்கு, இல்லை கணவருக்கு, இல்லை உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் எது வேணாலும் கேட்கலாம். குழந்தை பிறப்பாக இருக்கலாம், இல்லை கடனுக்காக இருக்கலாம். உங்களுக்கு என்ன வேணும்னு உங்களுக்கு இன்றைக்கி எது வேணும் பிள்ளையார்கிட்ட கேட்டால் நமக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை இன்றைக்கி நீங்கள் கேளுங்க. போட்டுட்டு நீங்கள் சுவாமி ரூம்லேயே ஒரு 2 நிமிஷம் ஆத்மார்த்தமாக நம்ம உட்காந்துட்டு இந்த ஓம் கம் கணபதியே நமகங்கிற ஒரு மந்திரத்தை குறைந்தது ஒரு 2 நிமிடம், நீங்கள் என்னெல்லாம் வேணாம், 2 நிமிஷம் ஆயிடுச்சுப்பா, 3 நிமிஷம் ஆயிடுச்சுப்பாங்கிற என்ன வேணாம், மனசுக்குள்ளே ஆத்மார்த்தமாக நீங்கள் அந்த எண்ணிக்கையே வேண்டாம், எண்ணிக்கையே இல்லாமல் ஓம் கம் கணபதியே நமகன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை அங்கே வச்சுட்டு உங்கள் மனசில் இருக்க அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. நிச்சயமாக இந்த வாட்டர் நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம், water manifestation, நம்ம தண்ணீர் வைத்து நம்ம சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும். நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் இயற்கை இந்த பிரபஞ்சம் நமக்கு வந்து அதை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம போடுற அந்த எருக்கம்பூ மட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அது அவ்வளோ ஒரு சக்தி கொண்ட ஒரு விஷயம். அதனால் இது எல்லாமே சேர்ந்து இந்த நாள் கிழமைகள் நமக்கு இந்த ஒரு நேரங்கள் இது எல்லாமே நல்லா கூடி வந்தால் மட்டும்தான் இந்த பதிவுகளை கூட நம்மளால் அதை வந்து உணர முடியும். இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி உங்களுடைய வீடுகளில் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, பிள்ளையார்கிட்ட இன்றைக்கி என்ன கேட்குறீங்களோ கண்டிப்பாக நடக்குங்க. இந்த தண்ணீரானது அப்படியே பூஜை அறையிலே இருக்கட்டும். அடுத்த நாள் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு உங்களுடைய வீட்டில் மூலை முடுக்கில் லைட்டாக நீங்கள் தெளித்து விட்டுக்கோங்க ஒரு சாஸ்திரத்துக்கு. அதற்கப்புறம் கால்படாத இடத்துல இல்லாட்டி கிச்சன் சிங்கில் செடியில் ஊற்றி விடலாம். பார்ப்பதற்கு ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான பரிகாரம், ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்தது. இன்றைய நாளை தவற விடாதீங்க. கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு நல்ல வாய்ப்பாக இதை உபயோகப்படுத்தி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் நினச்ச காரியங்கள் கண்டிப்பாக விநாயகருடைய அருளால் நடக்கும். இந்த பதிவானது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.